ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். யமுனா வந்து விஜயை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. உடனே காவேரி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அவரை பற்றி உனக்கே என்ன தெரியும், ஒரு வருஷம் அவர் கூட நான் வாழ்ந்துருக்கேன், கிட்டே இருந்து பார்க்குற விஜயே வேறு தான், அவர் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் அவரை பற்றி ஏதாச்சும் தப்பாக பேசினேன்னா அவ்வளோதான், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இந்த காவேரி வந்து யமுனாவை பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க யமுனா பேசுனதெல்லாம் கேட்டுட்டு. உடனே கங்கா வந்து உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் உன்னோட வாழ்க்கை நீ பார்த்துக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து போயிடுறாங்க. நிவின் வந்து காவேரி கிட்ட தனியாக கூப்பிட்டுட்டு போய் பேசுகிறாங்க. அதை வந்து யமுனா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யமுனா பார்க்குறத சாரதா பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நிவினும் காவேரியும் ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்பவே பதட்டமாக நின்றுட்டு இருக்காங்க யமுனா. இதோடு இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.